அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தேங்காய் பால் சீம்பால் கேக்கு தான் செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சுங்கிறத பார்க்கலாம். தேங்காய் பால் சீம்பால் கேக்குக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ரெண்டு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், நாலு முட்டை, இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து ஜீனி எடுத்து வச்சுருக்கிறேன், நாலஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அதுக்கு தேவையான பொருள். முன்னாடி வந்து தேங்காவை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். தேங்காவை துருவிட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு முடி தேங்காய் துருவிட்டா இதை வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பாலை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நாலஞ்சு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் வந்து கெட்டியான பாலாக வேணும். தண்ணி வந்து அளவாகவே சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தேங்காய் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து சக்கையெல்லாம் புழிஞ்சிட்டு சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். இதில் வந்து அதிகமாக தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கையில் வந்து நல்லா இந்த சக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு அப்புறம் வடிகட்டியில் வடிகட்டிங்க. சக்கையெல்லாம் ஓரளவு புழிஞ்சிட்டேன். இப்போ கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துட்டேன். ஜீனியை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஜீனி வந்து நல்லா பவுட்ரு மாதிரி அடித்து எடுத்துட்டேன். இப்போ நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் நாட்டு கோழி முட்டை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கோழி முட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னா எப்படின்னு தெரியாது. நாட்டுக்கோழி முட்டையில் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சையாக இருக்கும் அந்த மஞ்சள் கருவு. மற்ற கடையில் வாங்குற முட்டையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து டிம்மாக இருக்கும் மஞ்சையாக. முட்டையை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், முட்டையை நல்லா அடிச்சிட்டேன். அடித்த முட்டையை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து கேக்கு மோல்டு இருந்தாங்கன்னா அதில் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சிங்க. இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரமாக இருக்கணும். உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா வளைவெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரே பிளெயினாக இருக்கணும். இது கூட வந்து அடித்து வச்சிருக்க ஜீனியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பவுடராக அடித்து வச்சுங்க. அதை சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கரைஞ்சிடும். நம்ம அப்படியே முழுசாக சேர்த்தோம்னா பாலில் வந்து சீக்கிரமாக கரையாது. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு வாட்டி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வளையம் மாதிரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே வச்சு பார்க்கலாம். வச்சு நம்ம எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து குக்கர் வந்து நல்லா அகலமான குக்கராக எடுத்துங்க. பாத்திரம் உள்ளே வச்சு எடுக்கிறது மாதிரி எடுத்துங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தண்ணியை சூடு பண்ணிடலாம். குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வச்சு வேக வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம் தண்ணி நல்லா சூடாயிடுச்சா என்னென்னு. பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நல்லா தண்ணியும் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வச்சு வேக வச்சிடலாம். பாத்திரம் மூடுற அளவுக்கு வந்து நல்லா ஒரு மூடியை போட்டுருங்க அந்த மாதிரி. இப்போ நம்ம உள்ள குக்கரில் வச்சிடலாம். இதை வந்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துடலாம். பத்து விசில் விட்டதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ மூடி போட்டுடலாம். பாருங்க, விசில் வந்துக்கிட்டு இருக்கு. வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். அதான் ரெண்டு விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு எட்டு விசில் வரட்டும். ஒரு பத்து விசில் விட்டுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் நல்லா வெந்துருச்சா என்னன்னு. பாருங்க, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு கம்பியை வச்சு குத்தி பாருங்க. பாருங்க, கம்பியில் ஒட்டாமல் வருது. நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, கேக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
தேங்காய் சீம்பால் கேக்கு வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதில் வந்து மேலே வந்து கொஞ்சம் முந்திரி தூவி விட்டுக்கலாம். தேங்காய் பால் சீம்பால் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கட் பண்ணி பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட போகிறோம். கட் பண்ணிடலாம்.
சூப்பராக இருக்கு.
ம் இப்போ எல்லோரும் சாப்பிட்றலாம். பாருங்கள் சீம்பால் கேக்கு எப்படி வந்திருக்குது பாருங்கள். நம்மளாம் மாடு கன்று போட்டு ஃபஸ்ட் நாள் கறக்கிறதுல தான் நம்ம சீம்பால் கேக்கு சாப்பிடுவோம். தேங்காய் பாலையும் முட்டையும் வச்சு இந்த மாதிரி சத்தான சீம்பால் கேக்கு செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
துளுக்கு துளுக்கு
ம் ஹரி அந்த விழுந்துருச்சுடா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நம்ம சீம்பாலில் எப்படி நம்ம கேக்கு செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்க.
டொலுக்கு டொலுக்குன்னு இருக்கா.
சீம்பால் கேக்கு இப்படி தான் ஹரி இருக்கும்.
சீமல் மாதிரியே தான் இருக்கு.
ம் இந்த மருந்து மிருதுளாவா பேர் என்ன?
அரிசிமா.
ஹரிஸ்மா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அக்கா நான் சீம்பால் கேக்கு சாப்பிட்றோம். என்ன பண்ணிட்டு இருக்கிறவா? நீனு வந்து உட்காரு. அக்கா வந்து மேலே வந்து வடவங்காய போட்டிருந்தாங்க. இப்போ அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் கேக்கு கொடுத்துடலாம்.
இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன்.
இந்தாக்கா
கையில் வர மாட்டேங்குது,
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பாக்குறதுக்கே செமையா இருக்கு.
ஜெல்லி மாதிரி வருது.
ம் ஊத்துங்க ஆள் கொஞ்சம். பாருங்க நல்லா டேஸ்டா இருக்கு.
நான் கூட பாப்பா.
பாப்பா பாருங்க சாப்பிட்டுட்டு எல்லாம் மறுபடியும் எடுத்து வெட்டி சாப்பிடுதுவோ. ம் எப்படி இருக்கு? சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கு பாருங்க. கேக்கே காலி ஆயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து தேங்காய் பாலில் வந்து நான் எப்படி சீம்பால் கேக்கு செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.